அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வருகிற 14/4, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் 14 அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே 15 வரைக்கும். அதாவது ஏப்ரல் 14 முதல் 14, ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் மே 15 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind Therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் 12 ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். 12 ராசிகளுமே இந்த ஏப்ரல் 14 முதல் மே 15 2024 வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரிய அலப்பறைகள் எந்தவித நன்மைகள் இன்ப துன்பத்தை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் 60%, துன்பம் 40%. அந்த தலைப்பிலேருந்து அந்த எச்சரிக்கை உணர்வை கடைபிடிச்சிக்க முடியும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். இப்போ 60% நீங்கள் கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். அங்கே சமநிலை பண்ணுறப்ப தான் பெரிய அளவுக்கு அது 60% நன்மைகளாக மாறும். ஏன் உங்களுக்கு 60% 40% துன்பம் அப்படின்னு ஏன் கொடுக்குற அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடியவர் 12ஆம் இடத்துல போகிறார். அது உங்கள் வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக கொஞ்சம் விரயங்கள், மன நிம்மதி இல்லாத தன்மை அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த இதுக்கு ஓவராக செலவு பண்ணுற மாதிரி அதிகமாக சிக்கல் வர்ற மாதிரி வரும். அண்டு மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வழி கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி இல்லாத தன்மை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடம் வலுக்குது.
ஸோ அந்த குரு பகவானும் 8, 11 குடைவன் அங்கே இருக்கிறது ஓரளவு நல்லது. ஏன்னா கொஞ்சம் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார் அந்த குரு. இருந்தாலும் 60% தான் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் அவரே 6ஆம் இடத்ததிபதியாகவும் போய் 11ஆம் இடத்துல உச்சமாகிறார். உங்களை அறியாமல் கொஞ்சம் ராசி அதிபதி லக்னாதிபதி உச்சம்னாலே கொஞ்சம் திமிரு வரும், கான்ஃபிடென்ட் வரும். கொஞ்சம் அது அப்படியே கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் நல்லது. எல்லோரும் திறமைசாலிங்க தான், நம்மளால் முடியும்னு நம்ம செய்கிறது, நம்மளால் மட்டும் முடியுங்கிற மாதிரி தன்மை உங்களுக்கு வரும். நம்ம தான் பெரிய ஆளுன்னு வரும். ஏன்னா அந்த சூரியன் உச்சமாகிறதால நான் எவ்வளோ பெரிய வித்தைக்காரன் திறமைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள், மன நிம்மதி இல்லாத தன்மையை வரவழைச்சிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அதனால தான் 60% சொல்லியிருக்கேன். ஆனால் 60% நன்மைகள்ங்கிறது அந்த உச்ச வீட்டில் இருக்கிறப்ப தான். கூடவே ராகுவும் இருக்கிறார். இந்த சனி பகவான் போன்று வேலை செய்வர். 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் உங்களை அறியாமல் நான்கிற தன்மை அதிகமாகும், அதை அடக்கிக்கணும். அதனால தான் அந்த பர்சன்டேஜை வந்து கம்மியாக போட்டிருக்கேன். 60% நன்மைகள் இன்பம் அப்படின்னு போட்டிருக்கிறது 60%னா இதான் காரணம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆஸ் வெல் அஸ் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் வித்தை திறமையிலேயே ஒரு குழப்பங்கள், உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியாதபடி போகிறது, சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாக பிரச்சனைகள், இதெல்லாமும் கூட வரும். நீங்கள் இப்போ ஓவராக ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணிங்கன்னாக்க நான் பெரிய ஆளுன்னு, என்னால் எல்லாம் முடியும்னு. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியாகவும் இந்த சுக்கிரன் போகிறதால உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோபத்தோட பகையை வளர்த்துக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா ஆபத்து. அது சொத்துக்களுக்கு சிக்கல், சொந்த பந்தங்கள் வழி முறிவு, பிரிவு, பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் 40% துன்பங்களை கொடுக்கணும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னாக்கா 24/4/2024 ஒரு 10 நாள் சென்ட்டு. ஏன்னா 14ஆம் தேதியிலேருந்து இந்த சூரியன் உச்சமாகுது இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 10 நாள் சென்ட்டு 11ஆம் இடம் வரா. அப்போ சுக்கிரன், செவ்வாய் அண்ட் ராகு 3 பேரும் சேர்ந்து 11ஆம் இடத்துக்கு பண்ணுறப்ப ஒவ்வொரு கான்ஃபிடெண்ட்டாக ஓவராக நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான லாப சிந்தனையோட பெரிய அளவு மற்றவங்களை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு ஓவராக பண்ணுவீங்க. நோட் பண்ணிக்கோங்க. அவனே 12ஆம் இடத்ததிபதி, அதாவது 7 குடையவனை 7 12 குடையவனாக அந்த செவ்வாய் வருவதால் மற்றவங்க சூழல் வழியாக எதிர்ப்புகள், விரயங்களை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ரொம்ப கவனமாக மற்றவங்களோட இணைந்து செயல்படுவது, லாபத்தை பகிர்ந்து கொள்வது, இப்படிலாம் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும்லாம் நீங்கள் பிஹேவ் பண்ணிங்கன்னா ஆபத்து. ஏன்னா அதை மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நிழல் செவ்வாயான அந்த கேதுவும் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கொஞ்சம் ஓவராக ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்பீங்க. இதை இப்படி பண்ணிப்பிடலாம், அப்படி பண்ணிடலாம், இதை அப்படி இப்படிலாம் ஓவராக உங்களுக்கு வரும். அது தேவையற்ற குழப்பங்களை, ஒரு விரயங்களை, மன நிம்மதி குறைவதை ஏற்படுத்துகிற மாதிரி தான் ஆகிடும். கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னாக்கா ஞான கிறுக்கனாக மாற மாட்டீங்க. ஞானக்காரகனாக அந்த கேது வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்படி ஒரு மெச்சூரிட்டியாக பிஹேவ் பண்ணி, ஏப்பா அவன் நல்ல ஆளியா, எவ்வளோ திறமசாலி அப்படின்னு உங்களுக்கும் அப்படி ஒரு திருப்தி, மன நிறைவு. உங்களை 10 பேரா நிறைய பேர் உங்களை வந்து நல்லவன், சிறந்தவன், அவன் பெரியவன் பெரியவன் தான்டா, பெரிய ஆளுங்கிறது கரெக்டாக காட்டுறாப்புல, அந்த ஒரு நாசுக்கா நாகரிகமாக சரியான ஆளியா அப்படிங்கிற மாதிரி வரும். நீங்கள் பொதுவிலேயே அது அர்த்த ராசியாக வருவதால் பொருள் சார்ந்து உங்கள் மனம் ஈடுபடும். சில பேருக்கு டோட்டலாக இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டு போகும். ஓவராக பொருள் சார்ந்து தன்னை தாழ்த்தி இறக்கி கொள்ளக்கூடிய தன்மை, அல்லது பொருளை பற்றி கவலைப்படாமல் ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடிய தன்மை, ரெண்டுமே வரும். நீங்கள் யாருன்னு பார்த்துக்கங்க உங்கள் பிறப்பு ஜாதகப்படி. இந்த நேரத்தில் நீங்கள் ஊதாரித்தனமாக பொருளை பற்றி கவனம் இல்லாமல் செலவு பண்ணக்கூடிய ஆள், பெருமைக்காக மரியாதைக்காக செலவு பண்ணக்கூடிய ஆள்லாம் அதீத விழிப்புணர்வு தேவை. 40% துன்பங்கிறது அதிகமாக போகும், ஜாக்கிரதை. இதே கொஞ்சம் பொருள் சார்ந்து கவனமாக இருக்கக்கூடிய ஆள், தன்னை தாழ்த்தி கொள்பவர் அப்படின்னா அந்த சூரியன் உச்சமாகறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக தான் அப்படி வரும், பொருளை சேமிப்பீங்க, பிரச்சனை இல்லை. ஸோ இந்த இதை நீங்கள் உணர்வுகளை வச்சிட்டிங்கன்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் அந்த வேலை தொழில் ரீதியாகவும் பெரிய அளவு ஒரு திருப்தியை கொடுப்பார். 60%ங்கிறது மிக அதிகமாக இருக்கும். நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஈஸியான இதுங்க இது. பல பேர் கேட்குறாங்க கமெண்ட்ஸில், நல்ல தசாபுத்தின்னா என்ன, கெட்ட தசாபுத்தி, அது நீங்களே கவனிச்சிக்கலாம். ஒரு கடந்த 3 மாதங்களா, ஓரிரு மாதங்களா அப்படி பாருங்கள். ஒரே ஓவராக உங்களுக்கு கெடுதலாக வந்துட்டு இருந்துச்சுன்னா அது கெட்ட தசாபுத்தி தான், நிம்மதி இல்லை, சிக்கலாக இருக்குது அப்படின்னாக்க. இதே ஓரளவு திருப்தி வந்துச்சு, இடையில இடையில பெரிய நன்மைகள் வந்துச்சு, ரிலீவ் ஆன அப்படின்னா நல்ல தசாபுத்தி. இப்போ நல்ல தசாபுத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் சமநிலையில் இருப்பாங்க. ஏன்னா ஆன்ம சாதனை எல்லாம் பண்ணிக்குவாங்க. சமநிலையில் இருந்துட்டு இந்த 40% துன்பத்தையும் தவிர்க்க பார்ப்பாங்க.
இதே கெட்ட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்களால சமநிலையில் இருக்க முடியாது. இந்த சூரியன் உச்சமாகறப்ப என் திறமை என்ன, என் வித்தை தெரியும், நான் எவ்வளோ பெரிய வித்தக்காரன் தெரியுமா, அப்படி இப்படின்னு ஓவராக ரியாக்ட் பண்ணி ஓவராக ஆடி அப்படியே உட்காருவாங்க. இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.